என் பேர் ஜெஸ்மி. நான் பலார்லேருந்து அச்சுவேலி வரைக்கும் நான் நடந்து தான் போகிறேன். நான்.
வாழ்வாதார உதவி திட்டமானது எங்களுக்கு பெரும் ஊக்குவிப்பாக இருந்துள்ளது, பயனுள்ளதாக. எமது வாழ்வாதாரத்தை நாங்கள் மேலும் இதை கொண்டு மேன்மைப்படுத்துவோம் என்று.
அது மாதிரி இப்போ கிட்னி பிரச்சனை. அதால் நான் தான் கூலி வேலை செய்து இந்த பிள்ளையும் வளர்த்து படிப்பு செலவும் பார்க்குறேன்.
வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் அவர்களுடைய சார்பிலே நான் கலந்து கொண்டுள்ளேன். அநேகமான ஆலயங்கள் இடித்திடித்து கட்டுவதிலே தான் இருக்கிறார்கள் ஒழிய சமூகத்திலே இறங்கி சமூகத்தின் தேவைகளை பூர்த்தி செய்கிற தன்மைகள் குறைவாக காணப்படுகின்றது. மாணவர்களை மற்றும் வாழ்வாதார உதவிகளை பெற்றவர்களை நான் கேட்டுக்கொள்வது, இது உண்மையிலே உங்களுக்கு சும்மா கிடைத்தென்று நீங்கள் நினைக்கக்கூடாது. உதவியை செய்தவர்களுடைய செய்தவர்களுக்கு நீங்கள் செய்கின்ற கைமாறாக இருக்கு.
வணக்கம் சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலியில் நாங்கள் இன்று சந்திக்கின்றோம். உண்மையிலே இன்று பிரதேச செயலகம் தெல்லிப்பளையிலே ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னன்னு சொன்னால், உண்மையிலே வலிவடக்கிலே மிகவும் வ வறுமை கோட்டுக்குட்பட்டு மிகவும் கஷ்ட நிலையில் வாழும் மாணவர்களுக்கும் அங்கு வாழும் மக்களுக்கும் சில உதவிகளை செய்திருக்கின்றார்கள். உண்மையிலே இவ்வாறானவர்களை இனங்கண்டு உதவி செய்வதென்பது எல்லோராலுமே முடியாத காரியம் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அந்த வகையிலே இந்த உதவி செய்த வந்து மகஜன ஆன்மீக அறக்கட்டளையும் அதே போல அவர்களுடன் இணைந்து செய்திருக்கிறார்கள் ஸ்ரீ முத்துமாரி அம்பாள் ஆலயம் அறக்கட்டளை நிதியம் குரும்பசிட்டி அவர்களும் இணைந்து, அது அதோடு வசாவிளான் மணப்பரப்பு பிள்ளையார் அறக்கட்டளை நிதியமும் இதனை இணைந்து செய்திருக்கின்றனர். உண்மையிலே இந்த விநாயகர் ஆலயம் வந்து இன்று வரையும் உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருக்கின்றது. மக்கள் வழிபடுவதற்கு இன்னும் அனுமதிக்கப்படவில்லை என்று தான் கூறப்படுகின்றது. காலப்போக்கில் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் கூறப்படுகின்றது. அதோடு உண்மையிலே இந்த கொடையாளர்கள் சரியான ஆட்களை இனங்கண்டு மிகவும் கல்வியிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, சுகாதாரத்திலும் சரி பாதிக்கப்பட்ட ஆட்களை இனங்கண்டு அவர்களுக்கு இந்த உதவி சரியான முறையில் போய் சேர்வது என்பது மிகவும் ஒரு உண்மையான காரியமாகவே இருக்கின்றது. அறக்கட்டளைகள் ஊடாக இவ்வாறான உதவிகளை செய்து வருகின்றதற்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொண்டும், உண்மையிலே இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு சரியான முறையில் இந்த உதவி சென்றடைக்க சென்றடைந்து இருக்கின்றது தான் உண்மையிலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அந்த வகையிலே வடமாகாணத்திலே அதிகளவான அந்த தற்பெருமை செலவுகள், அதாவது வந்து எங்கள் பெருமை கொள்ள வேண்டும், என்னை பெருமையாக கதைக்க வேண்டும் என்றதுக்கான செலவுகள் தான் அதிகமாகவே புலம்பெயர்வர்களால் செய்யப்ப செய்யப்பட்டு வருகின்றன. அண்மை நாட்களாக ஆலயங்களில் சரி, பொது விடயங்கள் சரி, அநியாயமான செலவுகளை லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறானவர்களை இனங்கண்டு அவர்களுக்கு சிறிய உதவி செய்தால் கூடி உண்மையிலே அது பெரிய ஒரு பாக்கியமாகவே இருக்கும் என்று இங்கு கருதப்படுகின்றது, கூறப்படுகின்றது. நான் மட்டும் கூறவில்லை, இங்கே வந்தவர்கள் பெரியவர்களெல்லாம் கூறியிருக்கின்றார்கள். இவ்வாறானவர்களை இனங்கண்டு அந்த தேவையில்லாத செலவுகளை குறைத்து இவ்வாறானவர்களுக்கு உதவி செய்தால் மிகவும் ஒரு பெரிய எமது சமூகத்தில் சரி, எமது இனத்திலும் சரி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பது அவர்களின் நம்பிக்கையாக இருக்கின்றது. ஆகவே அநியாயமான செலவுகளை விட்டுட்டு இவ்வாறான இனங்கண்டு எதுவூடாக உங்களால் செய்ய முடியுமோ அறக்கட்டளைகளூடாக அதூடாக சரியானவர்களை இனங்கண்டு இவ்வுதவிகள் செய்தால் மிகவும் ஒரு பெரிய வெற்றியை ஏற்படுத்தக்கூடியவர்கள் இருக்கும் என கருதக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலேயே பார்த்து கொண்டு இருக்கும் இந்த ஆலயம் வந்து கடந்த காலங்களில் போரின் மூலம் முற்றாக அழிவடைந்த நிலையில் காணப்பட்டது. அந்த அம்மன் உருவம் மட்டும்தான் இருந்தது. உண்மையிலே அந்த பெரிய ஒரு ஆலயம். ஆனால் இப்போ இவர்கள் எல்லாம் இந்த ஊர் மக்கள் எல்லாம் இணைந்து இந்த ஆலயத்தை எளிமையாக கட்டியிருக்கிறார்கள். எளிமையாக கட்டி போட்டு தங்கள் அறப்பணிகளில் தங்கள் பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதே போன்று அனைத்து ஆலயங்களும் யாழ் மாவட்டத்தில் பார்த்தாலும் சரி, வட மாவட்டத்தில் பார்த்தாலும் சரி, அனைத்து பணக்கார ஆலயங்களும் மிக வானிற கோபுரங்கள் கட்டி ஆடம்பரமாக செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவ்வாறானவர்களின் செயற்பாடுகளை முன்னுதாரணமாக கொண்டு எமது சமூகத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களையும் உயர்வடைய செய்து வாழ வேண்டும் என்பதுதான் எமது வேண்டுகோளாகவும் இருக்கின்றது.
தெல்லிப்பழை மகாஜன ஆன்மீக அறக்கட்டளை நிறுவனத்தினரின் அனுசரணையுடன் ஸ்ரீ முத்துமாரி அம்பாள் ஆலய ஆன் ஆன்மீக அறக்கொடை நிதியம் குரும்பசிட்டியும் வசாவிளான் மானம்பராய் பிள்ளையார் அறக்கட்டளை நிதியமும் இணைந்து வழங்குகின்ற இந்த மனிதநேய பணச்சி மனிதநேய பணியின் ஒரு கட்டமாக இன்றைய தினம் இங்கே வாழ்வாதார உதவியாக கோழி வளர்ப்பு பயனாளிகளுக்கு கோழியும் கோழி கூடும் வழங்கும் நிகழ்வும், பாடசாலை செல்லும் மாணவர்களுக்கான துவிச்சக்கர வண்டி வழங்குதல் மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்குதல் என்பன இங்கே இந்த நிதியத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுக்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற எமது வடமாகாணத்தின் கௌரவ ஆளுநர் அவர்களின் செயலாளர் திருவாளர் சத்யசீலன் சார் அவர்களை வரவேற்று கொண்டு இந்த நிமிடத்திலே இங்கே எமது வசாவிளான் மானம்பிராய் பிள்ளையார் ஆலய அறக்கட்டளை நிதியத்தின் மேற்படி இந்த நிகழ்வை ஒழுங்கமைத்து கொண்டிருந்த இந்த அறக்கட்டளையின் தலைவராகிய வல்லிபுரம் மகாலிங்கம் ஐயா அவர்கள் கடந்த வாரம் இறைவனடி எய்தியுள்ளார். ஒரு வீதி விபத்தொன்றிலே அவர் சிக்குண்டு காலமாகிவிட்டார். எனவே அவருக்கு ஒரு நிமிட மௌன வழக்கத்தை செலுத்தி கொண்டு நாம் இந்த நிகழ்வுக்கு செல்வோம். நமது வடமாகாண கௌரவ ஆளுநரின் செயலாளர் திரு சத்யசீலன் சார் அவர்களை மீண்டும் வரவேற்று கொண்டு இந்த நிகழ்வை ஒழுங்கமைத்த சமூக சேவர் திரு ஞான சின்னையா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த குறிக்கப்பட்ட அமைப்பின் போஷகராக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கும் மோகனதாஸ் ஐயா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவரை ஒரு சில வார்த்தைகள் இந்த உதவி தொடர்பாக உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மறைந்த தலைவர் அவர்களுடைய ஆத்மா மேலே நின்று நாங்கள் செய்வது அனைத்தையும் பார்த்து கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று கூறிக்கொண்டு, ஒவ்வொருவரும் மானிடராக பிறந்த ஒவ்வொருவரும் அன்பு செலுத்த வேண்டும்.
மனித நேயத்தை மதிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு தம்மாலான உதவியை செய்ய வேண்டும், எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். ஆன்மீக அறக்கட்டளையின் கோட்பாடுகள் அவை. ஆகவே ஆன்மீக அறக்கட்டளைகளை ஒவ்வொரு ஆலயங்களும் தனியே கட்டிட வேலைகளிலேயும் பெயிண்ட் அடிக்கிறதிலேயும் மாத்திரம் ஈடுபடாமல் எமது ஆலயங்களாக முன் உதாரணமாக இருக்கின்ற அம்பாள் ஆலயம் மற்றும் பிள்ளையார் ஆலயங்களின் அறக்கட்டளைகள் திரு ஞானா சின்னையா அவர்களின் வழிகாட்டலிலே அவருடைய என்ன என்று சொல்வது, அவருடைய உதவியுடனும் உற்சாகத்துடனும் நீங்கள் அனைவரும் இந்த ஏழை மக்களுக்கு வாழ்வாதாரம் செய்ய நாங்கள் அனைவரும் அந்த நிகழ்விலே பங்கு பற்றி நல்ல பாக்கியசாலிகளாக நாங்கள் இருக்கின்றோம். உங்கள் அனைவரையும் நான் நான் முன்னாள் பல்கலைக்கழக துணைவேந்தர் என்ற முறையிலும் ஞானா அறக்கட்டளை ஞானா சின்னையா அவர்களுடைய ஒரு போசகர் என்ற முறையிலும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வழியிலே ஏழைகள் பாடசாலைக்கு உதவி செய்கிறவர்களாக இருக்கலாம், எந்த வகையிலும் உதவி செய்து ஆன்ம மனித நேயத்தை ஈடேற்றி இந்த அறக்கட்டளைகள் கோவிலில் இருக்கின்ற அறக்கட்டளைகள் செயலுருவிலே இருக்க வேண்டும். அறக்கட்டளைகள் என்று கோயில்கள் அறக்கட்டளைகளை உருவாக்கி அதை வழிநடத்தி அதன் மூலம் ஏழை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அவ்வாறான செய்கின்ற இந்த அறக்கட்டளைகளை அவர்களுடைய பணியை பாராட்டி திரு ஞானா சின்னையா அவர்களுடைய பணியையும் பாராட்டி உங்கள் அனைவரையும் நீங்கள் இதில் கலந்து கொள்வது உங்கள் அனைவரையும் வாழ்க வளமுடன் என்று கூறி.
மதிய நேர வணக்கம். மகாஜன ஆன்மீக அறக்கட்டளை, அதே போல் குரும்பசிட்டி முத்துமாரியம்பாள் ஆன்மீக அறக்கட்டளை, அதே போல் வசாவிளான் மானம்பராய் பிள்ளையார் ஆலய அறக்கட்டளை ஆகியவை இணைந்து இன்றைய இந்த உதவி திட்டங்களை வழங்குகின்ற இந்த வைபவத்திலே கௌரவ வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் அவர்களுடைய சார்பிலே நான் கலந்து கொண்டுள்ளேன். உண்மையிலேயே ஓய்வு நிலை ஓய்வு பெற்ற துணைவேந்தர் பேராசிரியர் மோகனதாஸ் ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த உதவி வழங்குவது என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அநேகமான ஆலயங்கள் இடித்திடித்து கட்டுவதிலே தான் இருக்கிறார்கள் ஒழிய சமூகத்திலே இறங்கி சமூகத்தின் தேவைகளை பூர்த்தி செய்கிற தன்மைகள் குறைவாக காணப்படுகின்றது. இருந்தாலும் இங்கே எங்களுக்கு முன்னால் இருக்கிற தெல்லிப்பழை துர்க்கையம்மன் ஆலயம் போல இந்த அறக்கட்டளை இந்த ஆலயங்களும் சமூக பணிகளிலே மிக சிரத்தையுடன் ஈடுபடுகிறார்கள். உண்மையிலேயே இதில் நான் மாணவர்களை மற்றும் வாழ்வாதார உதவிகளை பெற்றவர்களை நான் கேட்டுக்கொள்வது, இது உண்மையிலேயே உங்களுக்கு சும்மா கிடைத்ததுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த உதவி திட்டங்களுக்காக அவர்கள் புலம்பெயர்களிலே உள்ளவர்கள் தங்களுடைய மக்கள், இந்த கிராமங்களில் வாழ்கிற மக்கள் சுபிட்சமாக வாழ வேண்டும், நல்ல கல்வியிலே அடைய வேண்டும், உயர்நிலை அடைய வேண்டும் என்ற நோக்கத்துக்காகத்தான் அவர்கள் வேர்வை சிந்தி உழைத்த பணத்தை அனுப்பி இந்த பொருட்களை பெற்றுத் தருகிறார்கள். ஆகவே மாணவர்களே, நீங்கள் இந்த போக்குவரத்து சிரமத்துக்காக இந்த சைக்கிளை உங்களுக்கு துவிச்சக்கர வண்டியை தருகிறார்கள். அதே போல இந்த கோழிக்கூடு என்பது இந்த வாழ்வாதார உதவி திட்டமாக தரப்படுகிறது. உண்மையிலேயே நீங்கள் இந்த வாழ்வாதார உதவியாக பெறுகின்ற உதவிகளை வைத்து நீங்கள் உங்களுடைய வருமானத்தை ஈட்டிக் கொள்ள வேண்டும், இன்னும் பெருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த உதவியை செய்தவர்களுடைய செய்தவர்களுக்கு நீங்கள் செய்கின்ற கைமாறாக இருக்கும். அவர்கள் உண்மையிலேயே அவர்கள் அதை பார்த்து சந்தோஷப்படுவார்கள். நீங்கள் இன்னும் ஐம்பது கோழி வளர்த்தா இன்னும் நூறு கோழி பெருக்கி வளர்க்கணும், அதுதான் உண்மையில தேவை. எங்கள் எனக்கு நானும் பிரதேச செயலாளராக பல இடங்களில் வேலை செய்திருக்கிறேன். நான் எனக்கு அனுபவம், சிலர் ஊக்கம் உள்ளவர்கள் வடிவாக செய்திருக்கிறார்கள். சிலர் வந்து தங்களுக்கு இலவசமாக கிடைத்ததானே என்று சொல்லி அதனை அக்கறை காட்டாத செயற்பாடுகளும் நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஆகவே நான் உங்களிடம் வினயமாக கேட்டுக்கொள்வது, நீங்கள் சிறந்த மு முறையில் இந்த உதவி திட்டங்களை பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் உதவியை வழங்குபவர்களுக்கும் இன்னும் நிறைய பேர்களுக்கு உதவிகள் வழங்க வேண்டும் என்ற விருப்பம் வரும். அவர்களுக்கும் ஒரு மன திருப்தி கிடைக்கும். பாதிக்கப்பட்ட கஷ்டப்பட்ட மக்களுக்கு இந்த உதவி கிடைத்திருக்கின்றது. ஆகவே நான் மாணவர்கள் இருக்கிறார்கள், அதிக நேரம் நான் உரையாற்றவில்லை. உண்மையிலே இதை ஒழுங்கு செய்த அடிக்கடி என்னுடன் தொடர்பு கொள்வார் ஞானா சின்னையா அவர்கள், அதே போல போசகராக மதிப்புக்குரிய பேராசிரியர் அவர்கள் மற்றும் இங்கே பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், உங்கள் எல்லோருக்கும் நான் நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
இனி வரும் காலங்களிலாவது இந்த ஆலய கட்டுமானங்களில் குறைத்து மிகவும் அழகாக நேர்த்தியாக கட்டியாக கூட உண்மையில் செலவுகளை குறைத்து இவ்வாறான கஷ்டத்தின் நிமித்தம் வாழ்வாதாரம் பொருளாதாரத்தின் நிமித்தம் நிமித்த முடியாத மாணவர்கள் சமூக சமூகத்தினரை உயர்த்த வேண்டிய பொறுப்பு அனைவருக்குமே இருக்கின்றது. ஆகவே இனிவரும் காலங்களில் இந்த ஆலய கட்டுமானங்கள் தேவையில்லாத செலவுகளை குறைத்து இவ்வாறானவர்களை வாழ வைப்பது எமது நோக்கமாக இருக்கட்டும் என்பதுதான் எமது கருத்தாகவே இருக்கின்றது. நன்றி.